ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் படு பிரம்மாண்டமாக ஒலிபரப்பாகி வரும் பாடல் நிகழ்ச்சி சரிகமப. ஆரம்பத்தில் பெரிய ரீச் இல்லை என்றாலும் இப்போது அப்படி இல்லை. தொலைக்காட்சியில் வரும் ரியாலிட்டி ஷோக்களின் லிஸ்ட் எடுத்து பார்த்தால் டாப்பில் ஜீ தமிழின் சரிகமப ஷோ வந்துவிடும். சமீபத்தில் சரிகமப ஷோவின் சிறுவர்களுக்கான சீசன் முடிவடைய அதே வேகத்தில் பெரியவர்களுக்கான சீசன் ஆரம்பித்தது. சரிகமப சீனியர் சீசன் 5இல் இலங்கை தமிழரான பிரசாந்த் என்ற இளைஞரும் கலந்து கொண்டுள்ளார். இவரை போல சரிகமப நிகழ்ச்சியில் இலங்கை தமிழர்கள் பலரும் கலந்து கொண்டு பாடியுள்ளனர். பிரசாந்த் குடும்பம் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக இலங்கையிலிருந்து அகதிகளாக சுவிஸிற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கேயும் குடியுரிமை இல்லை, இலங்கையிலும் இல்லை. இப்போது நிகழ்ச்சியில் தொடரவும் முடியாது, தனது விசா சில தினங்களில் முடிந்துவிடும் எனவும் அவர் கூறியுள்ளார். பிரசாந்த் சொன்ன விடயங்களை கேட்டு அரங்கமே அவருக்காக வருந்தியது. பின் டி.ராஜேந்தர் பேசும்போது, வாழ்க்கையுடைய நிலைமையை பார்க்கும்போது மனசு ரொம்ப பாரம் ஆயிடுச்சு. ஆனா ஒன்று, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நாளிகைக்கும் ஒவ்வொரு தினத்திற்கும் கடவுள் ஒரு கணக்கு வைத்திருக்கிறான். ஜூன் 3ஆம் தேதி ஊருக்கு புறப்பட்டு போகணும் என்று சொல்லி இருக்கிறாய் பிரசாந்த். நீ விமானத்தில் பறக்கலாம், ஆனால் இந்த சரிகமபாவின் சங்கீத குடும்பம் உன்னை மறக்காது. எங்கள் நெஞ்சங்களிலெல்லாம் உன்னை சுமக்கிறோம் என்று வாழ்க பல்லாண்டு என்றும் வாழ்த்தியிருக்கிறார்.